ஆஸ்திரேலிய அணிக்கு ஐசிசி விதித்த பெனால்டி. டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் திடீரென சரிந்த ஆஸ்திரேலிய அணியின் புள்ளிகள். அதே சமயம் தானாக புள்ளி பட்டியலில் மேலே ஏறிய இந்திய அணி. டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் இந்தியா. ஐசிசி எடுத்த அதிரடி நடவடிக்கைகள். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கிடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் தற்போது வரை நான்கு போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதே சமயம் ஒரு போட்டி டிராவிலும் முடிவடைந்திருக்கிறது. இதனால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் தற்போது ஆஸ்திரேலிய அணி இந்த தொடரில் முன்னிலையில் இருக்கிறது. அதே சமயம் அடுத்து தொடங்க இருக்கும் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் சமன் செய்துவிடும். அப்படி சமன் செய்துவிட்டால் அடுத்ததாக ஆஸ்திரேலியா இலங்கை அணிகள் மோதும் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆஸ்திரேலிய அணி ஒரு போட்டியில் தோல்வியடைந்தாலே இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெற்றுவிடும். ஒருவேளை அடுத்த போட்டியில் இந்திய அணி டிரா செய்துவிட்டாலோ அல்லது தோல்வியடைந்து விட்டாலோ இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை வாய்ப்பு என்பது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஏனென்றால் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோற்றுவிட்டாலும் அல்லது போட்டியை டிரா செய்துவிட்டாலும் கண்டிப்பாக இலங்கை அணிக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணி தோல்வியை தழுவினால் மட்டுமே இந்திய அணிக்கு டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான வாய்ப்பு உருவாகும். ஆக இப்படியான சூழ்நிலைதான் நேற்று வரை இருந்தது. ஆனால் திடீரென இப்போதோ ஆஸ்திரேலிய அணியின் புள்ளிகள் குறைக்கப்பட இருப்பதாக ஐசிசி தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதற்கு காரணம் கடைசியாக நடந்து முடிந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் செய்த ஒரு கேவலமான செயல் என்பது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் அவமானப்படுத்துவது போல அமைந்துவிட்டது. ஆக இதனை கண்டிக்கும் விதமாகவே ஆஸ்திரேலிய அணிக்கு பெனால்டியாக நான்கு முதல் ஆறு புள்ளிகள் வரை குறைப்பதற்கு ஐசிசி முடிவெடுத்துள்ளதாம். ஆக ஐசிசி மட்டும் இப்படி செய்துவிட்டால் நேரடியாக டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி இப்போதே தகுதி பெற்றுவிடும். அதாவது அடுத்த போட்டியில் இந்திய அணி தோற்றால் கூட டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றுவிடும். ஏனென்றால் ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் வழக்கமாக வெற்றிக்காக எந்த விதத்திலும் கேவலமாக நடந்து கொள்வார்கள். அதாவது பந்தை டேமேஜ் செய்து பந்து வீசுவது மற்றும் சிறப்பாக எதிரணி விளையாடி கொண்டிருந்தால் அந்த வீரர்களை வேண்டுமென்றே தொந்தரவு செய்து அவர்களின் ஈகோவை தொட்டு அதன் மூலம் அவர்களின் விக்கெட்டுகளை எடுத்து வெற்றி பெறுவது என இப்படி குறுக்கு வழியில் ஆஸ்திரேலிய அணி இதுவரை பல போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் இந்த சம்பவத்தில் ஆஸ்திரேலிய அணி வீரரான இந்த டிராவிஸ் ஹெட் என்பவர் எதிரணி வீரர்களையும் தாண்டி எதிரணி நாட்டு ரசிகர்களையும் தாண்டி இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்குமே அவமானப்படுத்துவது போல இப்படியாக ஒரு கேவலமான செய்கையை செய்திருந்தார்.
அதனால்தான் தற்போது ஐசிசி ஆஸ்திரேலியா அணிக்கு இப்படி ஒரு அதிகபட்ச தண்டனையை கொடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, ஆஸ்திரேலிய அணி வீரர்களின் இத்தகைய செயலுக்கு ஐசிசி எடுக்கப் போகும் இத்தகைய நடவடிக்கைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.